Hi hello this is Soundarya from D P S. So very good morning. So நேத்திலிருந்து நிறைய பேர் இந்த சாரீக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலி கமெண்ட்ஸ்ல அவ்வளோ கமெண்ட்ஸ் இதோட ப்ரைஸ் எல்லாம் கெஸ் பண்ணி, ஸோ நானே ரிவீல் பண்றேன். Just for six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ANAMIKA tissue சாஃப்ட் சில்க் உங்களுக்கு ரொம்ப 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 கிராண்டான ஒர்க். ஆக்சுவலி உங்களுக்கு அந்த சாரியில தெரியும், இந்த வீடியோல தெரியுது தானே? ஸோ ஃபுல்லா உங்களுக்கு அந்த tissue ஒர்க் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் அந்த ஜூம். ஓகே, ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த காஜு கட்லி டைப்ல, ஸோ உங்களுக்கு ஃபுல்லா ட்ரையாங்கிள், நடுவுல ஃபுல்லா ஜரி அண்ட் சுத்தி உங்களுக்கு அவுட்லைன் இந்த மாதிரி காஜு கட்லி டைப்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லா அதே தான் வருது. ஸோ உங்களுக்கு ஒரு பிளேஸ்ல கூட ஜரி இல்லாத பிளேஸே கிடையாது அண்ட் புட்டா இல்லாத பிளேஸே கிடையாது. எல்லா இடத்துலயுமே வரும். அண்ட் சாரி வந்து உங்களுக்கு ஹார்டா இருக்கும் அப்படி எல்லாம் நினைக்காதீங்க. நீங்க சாஃப்ட் போச்சம்பள்ளி வாங்குவீங்க இல்லைங்களா? ஸோ அதே அளவுக்கு தான். ஒரு brocade, லைக் ஐ மீன் ஒரு மர்ச்சடைஸ்டு இல்ல மற்ற சாரீஸ் எல்லாம் இந்த அளவுக்குலாம் ஃபோல்ட் பண்ண முடியாது. ஸோ சாரி உங்களுக்கு நான் எந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிருக்கேன்னு பாருங்க. ஸோ சாரி அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டா இருக்கும் அண்ட் ஈஸி டு ட்ரேப், கம்ஃபர்டபுளா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு பட்டு சாரி லுக்ல இருக்கிற ஒரு tissue silk. It's unbelievable price, so make use of this. So we have colours in this. Just நான் கலர்ஸ் ஒரு கிளான்ஸ் காமிக்கிறேன். எல்லாமே வைப்ரண்டான கலர்ஸ். அண்ட் இதோட பல்லு பாத்தீங்கன்னா இன்னும் வேற லெவல்ல இருக்கும். த்ரீ டி ஒர்க்ல வித் மீனா ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஒன் பை ஒன் ஓபன் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பனா நான் ஸ்டாக்கோட இதே சொல்றேன். Each saree we have twenty pieces, கரெக்டா? So twenty eighteen to twenty pieces, பதினெட்டு டு இருபது பீஸ் இருக்கு. எந்த அளவுக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க புக்கிங் பண்ணிக்கலாம். Okay, but hundred percent I'm very sure within one hour or two hour இதுல நிறைய கலர்ஸ் இருக்காது. Okay, so make use of this. At least take three to four saree screenshot and come to WhatsApp. So first one yellow colour and shining தெரியுது தானே? ஸோ இப்படி பாருங்க. ஓகே, ஸோ ஃபுல்லா உங்களுக்கு இந்த காஜு கட்லி டைப்ல ஒன்னு உங்களுக்கு ஹரிசான்டல் அண்ட் வெர்டிக்கல், ஸோ அந்த டைப்ல வந்துரும். நீங்க ஜூம்ல பாத்தீங்கன்னா தெரியும், கம்ப்ளீட் ஜரி அண்ட் இன் பிட்வீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா, that is ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு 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 இங்கிலீஷ் டைப்ல இருக்கிற மாதிரி ஆஹ், உங்களுக்கு அந்த லீஃப் டிசைன் வந்துரும். அந்த லீஃப் டிசைனுமே உங்களுக்கு டாட்டடை வச்சு உங்களுக்கு அழகா பில்ட் பண்ணிருப்பாங்க. ஃபுல்லா த்ரெட் ஒர்க்ல வந்துரும். சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this, borderless saree, complete borderless saree. நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேன், சாரி எப்படி இருக்குன்றத பாருங்க. So this will be your, தெரியுது அந்த சாஃப்ட்னஸ் அண்ட் ஷைனிங் பாருங்க.
Okay, so this will be your body view. And சாரியோட பல்லு முந்தி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு த்ரீ டி ஒர்க் இருக்கிற ஒரு brocade complete rich பல்லு வந்துரும். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு லீஃப் வந்துட்டு அந்த மோட்டிவ் ஃபுல்லா உங்களுக்கு த்ரீ டி ஒர்க்ல வந்துரும். அண்ட் இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடு. ஸோ உங்களுக்கு புட்டா வித் உங்களுக்கு பார்டரோட வந்துரும். இந்த டிசைன் இங்க உங்களுக்கு அழகா ரெப்ளிகேட் பண்ணிருப்பாங்க. ஸோ சாரியோட பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா that is six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய். உங்களுக்கு தெரியுதுங்களா சாரியோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு? ஸோ ஒரு ஹார்டா இருந்ததுன்னா அது நம்ம எடுக்கிற அளவுக்கு வந்துரும். பட் சாஃப்ட் வந்து நம்ம இதுக்கு வராது. ஐ மீன் இந்த ஃபோல்டிங் கரெக்டா வராது. So price of the saree just உங்களுக்கு six hundred and fifty rupees. Screenshot எடுத்து come to WhatsApp. And second one ஒரு பியூட்டிஃபுல்லான colour, that is lavender lilac colour. Lavender colour லைலாக்குமே. So ஒரு லாவெண்டர் வித் ஒரு வைன் வயலட் ஷேட். இது வந்து ஒயின் கிடையாது, this is brinjal violet. இந்த த்ரெட் பாருங்க, இந்த த்ரெட் தெரியுதுங்களா? நல்லா ஒரு பிரிஞ்சால் வயலட் கலர், கத்திரிக்காய் கலர். அண்ட் இதோட கலர் மெயின் கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா that is lavender or lilac shade. Lilac தான் பெஸ்டா இருக்கும். ஓகே, சோ ஒரு லாவெண்டர் லைலாக் வித் உங்களுக்கு brinjal colour, brinjal violet. So சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. நல்லா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஷைனிங் இருக்கும். ஷைனிங் தெரியுதா இல்ல வேற எதனா ஆங்கிள் வச்சா தெரியுமா?
ஷைனிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஸோ ஸோ வீடியோல பாக்குறப்போ உங்களுக்கு ஷைனிங் கம்மியா தெரியுதுன்னு இங்க சொல்றாங்க. But hundred percent I am very sure shining நீங்க பாக்குறத விட நூறு பர்சன்ட் அதிகமா இருக்கும். தெரியுதா?
சிங்கிள் கலர் இல்லை, அதனால அப்படி தான் இருக்கும்.
ஆ ஸோ டபுள் ஷேடான்றதுனால இருந்தா உங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். ஸோ இதோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு கிராண்ட் பல்லு வித் இந்த மாதிரி லீஃப், நல்லா ஒரு three D leaf and blouse same இதே மாதிரி. And price of the saree same rate, that is six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ பார்டர்லெஸ் உங்களுக்கு போத் the side border வராது. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கம் டு வாட்ஸ்அப். ஸோ சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. நல்லா ஒரு lilac lavender with violet colour, brinjal violet colour. And third one என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட நிறைய பேரோட ஒரு ஃபேவரட்டான கலர் டர்கிஷ் ப்ளூ வித் ஒரு நேவி ப்ளூ கலர். ஸோ சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. Shining தெரியுதா? And this will be your complete view of the saree. ஃபுல்லா உங்களுக்கு அந்த அந்த கலரோட அந்த ஜரி மிக்ஸ் ஆகுறப்போ வேற லெவல்ல இருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு சாரியோட பக்கா வியூ. அண்ட் இதோட பல்லு பாத்தீங்கன்னா சேம் அதுல வர மாதிரி லீஃப்.
And price of the saree six hundred and fifty rupees அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ANAMIKA tissue சில்கை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஃபார் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ஒரு பெஸ்டான deal. Don't miss this at any cost. So நாலாவது பாத்தீங்கன்னா ஒரு apple green, green apple with உங்களுக்கு ஒரு leaf green colour, not bottle green. So green apple with ஒரு லீஃப் கிரீன். இதுவும் வேற லெவல் இருக்கு. இது இது- இந்த ஷைனிங் பாருங்க. மத்ததை விட இதுல உங்களுக்கு ஷைனிங் நல்லா தூக்கி கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆ தெரியுதா? சோ இந்த மாதிரி இருக்கும் சாரியோட view. Okay, so this will be your complete view of the saree. And price of the saree same rate, six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த சாரி நீங்க வியர் பண்ணீங்கன்னா நிஜமா சொல்றேன், ஒரு பியூர் சில்க் மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு new colour and unique colour. So இந்த மாதிரி you will get the pallu part. And price of the saree, that is six hundred and fifty rupees. And இன்னொன்னு சொல்றேன், இந்த சாரி வந்து உங்களுக்கு ப்ளீட் எடுக்கிறது வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். சோ இப்போ இப்போ ஒரு மர்ச்சடைஸ்டோ இல்ல மத்த சாரீஸோ நீங்க ப்ளீட் எடுத்து நீங்க வந்து அதுக்கு அந்த ஹீட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது பண்ணாதான் அந்த அந்த நீங்க எடுக்கிற அளவுக்கு அப்படி பர்ஃபெக்டா இருக்கும். பட் இந்த சாரீஸ் வந்து நீங்க கையில எடுத்துட்டு ஜஸ்ட் இப்படி கையை வச்சு இப்படி பண்ணீங்கன்னாவே போதும், சாரி அவ்வளவு சூப்பரா உட்காரும். கீழேயும் சரி மேலேயும் சரி, டவுன் பிளீட் அப்புறம் அந்த அப்பர் பிளீட் ரெண்டுமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ ட்ரஸ்ட் மீ, என்னை நம்பி இந்த சாரி வாங்குங்க. நீங்க இதை ட்ரேப் பண்றப்பவும் சரி, இது வியர் பண்ணிட்டு வெளியில போறப்பவும் சரி, உங்களை நீங்களே ரொம்ப அழகா ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் நிறைய இருக்கு. அதுவும் ஒன் பை ஒன் காமிச்சிட்டு இருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர். ஸோ ஒயிட்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி off white with bottle green colour. முன்ன பார்த்தது லீஃப் கிரீன், இது வந்து உங்களுக்கு off white with bottle green தெரியுதா?
ஓணம்க்கு கரெக்டா இருக்கும்.
ஆ கரெக்ட். சோ ஓணம்க்கு அஹ், கேரளா நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு இந்த கேரளா செட்ஸ்னாவே உயிர் தான். சோ அவங்க எல்லாருமே அழகா வாங்கிக்கோங்க. கேரளா செட்ஸ் யார் யார் லவ்வர்ஸ் இருக்கீங்களோ தாராளமா கோ ஃபார் this. ஏன்னா கேரளா செட்ஸ்னாவே மோஸ்ட்லி நம்ம காம்போ பண்றது வந்து ஒரு சாண்டில் வித் கிரீன் இல்ல ஒரு ஒயிட் வித் ஒயின் ரெட் அந்த மாதிரி தான்.
ம்.
சோ இவங்களே அழகா காம்போ பண்ணி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. லைக் ஒரு off white with bottle green கலர்ல, அதுவும் அந்த காப்பர் ஜரி கூட. சோ ரொம்ப ஒரு அடி தூள் collection. So don't miss this. Price just same rate, six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய்.
இது
வீடியோல ரொம்பவே அழகா தெரியும் நினைக்கிறேன். சோ கட்னா பியூர் சில்க் லுக்ல இருக்கும்.
கட்டினா சில்க் மாதிரி இருக்கும்.
அண்ட் then எல்லாருமே கேரளத்து கதகளி மாதிரி தான் அவங்க ரொம்ப நல்லா இருக்கும். So price of the saree just six hundred and fifty rupees. Screenshot எடுத்து come to WhatsApp. And next one பார்த்தீங்கன்னா we have one more colour, that is sea green. Sea green with wine shade. Actually அப்பெல்லாம் எனக்கு இந்த சேர் கொஞ்சம் ஹைட்டா இருந்தது. ஆஹ் இது பண்ணோம், கொஞ்சம் நிறைய நாள் இல்லை இல்லைங்களா, சேரோட செட்டிங்கை மாத்தி வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா, ஸோ சாரி இந்த மாதிரி இருக்கும். பாடி நல்லா ஒரு sea green with wine colour, purple colour, வாடாமல்லி கலர். அண்ட் இதோட பல்லு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா will be like this. This will be your pallu part with complete three D work. And price of the saree, that is same rate, six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷைனிங்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். பல்லு பாருங்க இப்படி இருக்கும். This will be your pallu part. So சாரியோட ஷைனிங் பார்த்துக்கோங்க. Okay, so price at six fifty. உடனே வாட்ஸ்அப்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு colour combination kora muslin. So kora muslin பிடிக்காதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? நம்ம நிறைய போச்சம்பள்ளியில கண்டினியூஸா ரிப்பீட்டடா எடுத்துட்டு வர colour, that is kora muslin colour. So kora மஸ்லின்லேயே ஒரு லைட் கார்டமம்ங்க, பிஸ்தாங்க, ஒரு light light pista green, exact pista green.
Pista green
So pista green with ஒரு டீல் ப்ளூ கலர், இது காப்பர் சல்ஃபேட்ல ஒரு டார்க் ஷேடு.
with teal blue.
ஸோ ரொம்ப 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 ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன். கோரா மஸ்லின் பிடிச்சவங்க don't miss this. So செம்ம பீஸ். அண்ட் இதோட பிரைஸ்மே அதே rate, that is six hundred and nine fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
Soft Pochampalli சொல்லி சொல்லி பழகிடுச்சு.
And this is your pallu part. இந்த வீடியோ எடுத்து முடிச்சிட்ட உடனே இன்னொரு ஒரு சாஃப்ட் போச்சம்பள்ளி அப்டேட்டும் இருக்கு. அது இன்னும் டூ டேஸ்ல அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா நம்மளால டெய்லி வீடியோ பண்ண முடியறதில்ல, ஒரே டைம்ல எடுத்துட்டு போட்டுற வேண்டியது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் is நல்ல ஒரு கோரா மஸ்லின் கலர். ஆக்சுவலி ஒரு ஒரு லைட் பிஸ்தா ஒரு கார்டமம் வித் உங்களுக்கு ஒரு டீல் ப்ளூ, ஒரு copper sulphate blue. So screenshot எடுத்துட்டு ஆர்டர் போயிட்டு பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். And the next one, so first first நான் உங்களுக்கு லைலாக் லாவெண்டர் வித் வைலட் காமிச்சேன். அதுலயே we have this onion pink with baby pink மாதிரி. ஓகே, அந்த இது வந்து உங்களுக்கு லாவெண்டரும் ஆனியன் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் பாடி. இதோட கான்ட்ராஸ்ட் என்ன கலர்னு பாத்தீங்கன்னா பேபி பிங்க்ல கொடுத்திருக்காங்க. That is ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன். நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு அந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆக்சுவலி இது ஒரு கலர் காம்பினேஷன். இதுலயே நான் முன்ன சொன்னது இன்னொ இன்னொரு கலர் காம்பினேஷன், அதுவும் வைக்கிறேன். தெரியுதுங்களா? லைலாக்குக்கும் ஆனியன் பிங்க் அந்த லாவெண்டர் மிக்ஸ் ஆகுறதுக்கும் தெரியுதா? சோ ப்ளீஸ் இதை பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு lavender with onion pink, baby pink contrast. இது வந்து உங்களுக்கு lilac lavender with violet contrast. So உங்களுக்கு எது வேணுமோ you can book that one.
So இந்த மாதிரி இருக்கும். அண்ட் சாரி நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். Price of the saree same rate six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு டக்குன்னு கம் டு வாட்ஸ்அப். அண்ட் இதோட பல்லு பாருங்க, எல்லாமே அவ்வளோ அம்சமா இருக்கு. Just for six hundred and fifty. கண்டிப்பா இதுல ஒரு சாரி நான் வியர் பண்றேன். ஆக்சுவலி இன்னொன்னு நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த சாரீஸ் வந்து நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கும். இப்போ இது நம்ம லான்ச் பண்ணி ஆயிடுச்சு. சோ நம்ம சாஃப்ட் போச்சம்பள்ளி எப்படி ஒரு டைம் லான்ச் பண்ணிட்டு நம்ம டிசைனை கண்டினியூஸா மாத்திட்டே இருந்தோம், அதே மாதிரி இப்போ இது நம்ம லான்ச் பண்ணிட்டோம் Anamika silk. So Anamika silk கண்டினியூஸா வந்துட்டே தான் இருக்கும். பட் டிசைன் இந்த டைம் வர டிசைன் இன்னொரு டைம் வராது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா நம்ம ப்ரீ புக் பண்ணி கொடுக்கலாம். இல்ல இதுலயே ரொம்ப நல்லா மூவ் ஆகுற கலர் நானே ப்ரீ புக் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். பட் இந்த டிசைன் இன்னொரு டைம் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி யாரும் இது புக் பண்ணாம இருக்காதீங்க. ஏன்னா டிசைன் நம்ம கண்டினியூஸா மாத்திட்டே இருப்போம். இந்த லீவ் டிசைன் இன்னொரு டைம் வருமா அப்படின்றது டவுட் தான். So first design first fabric miss பண்ணாதீங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Okay, so price of the saree same rate, that is six hundred and fifty rupees. Lavender with baby pink color. And the last but not least is going to be uh, wonderful peach color. So exact peach with navy blue color. If anyone want pastel with darker shade, then you can go for this color. இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு பாஸ்டல் வேணும், பட் பிளவுஸ் பல்லு எல்லாம் வந்து கொஞ்சம் டார்க்கா இருக்கணும்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கலர் வந்து ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். ஒரு peach with navy blue double ஷேட்ல வரும். ஸோ சாரி இது தெரியுது தானே? Okay, so price of the saree six hundred and fifty rupees, அறுநூத்தி ஐம்பது ரூபாய். நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். So this will be your complete view of the saree.
இது ஓப்பன் பண்ண வேற கலர்ல தெரியுது.
So வீடியோக்கு மேபி கலர் சில டைம் வந்து ஃபிளக்சுவேட் ஆகும்.
வேண்டாம் வேண்டாம்.
நான் உங்களுக்கு அதை பார்த்துட்டு இப்போ ஓபன் பண்ணதை பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ காமிக்கிறேன், இதுல பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ தெரியுதா?
ஓப்பன் பண்ணோடனே கேரளா சாரி மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ
ஆ, இப்போ சேம்.
இப்போ இதுதான் exact colour, peach with navy blue. இதை பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சோ இந்த வீடியோல நான் டோட்டலா உங்களுக்கு ten different colours of Anamika tissue soft silk காமிச்சிருக்கேன். சோ யாருக்கு எது வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நான் இந்த கலெக்ஷன்ஸ் கொடுக்குறேன் இல்லைங்களா? சோ எனக்காக in return do like and please subscribe பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமா இருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கா இருந்தாலும் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூபா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் டெய்லி நான் வேற வேற வீடியோ போடுறப்போ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அண்ட் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் நம்ம தீபாவளி சேல் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது என்னையில இருந்து போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுங்க. ஒன் வீக் கண்டினியூஸா நடக்கும். சோ அது என்னைக்கு போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.